மழையா?
ஆமாம், மழை தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது vlog தான். இன்றைக்கி கார்த்திகை கடைசி நாளுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருபது வருட வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக திருத்தணி கோயிலுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு காலையிலே எழுந்து குளிச்சுட்டு எல்லாருமே ஒரு எயிட் தேர்ட்டிக்கெலாம் வந்து இங்கே வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா பன்னெண்டு ஒன்றரை இல்லையா, ஞாயிற்றுக்கிழமை யமகண்டம் வரும். ஸோ அந்த நேரத்தில் மொட்டை அடிக்கக்கூடாது, முன்னாடியே அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மட்டும்தான். இது வந்து என்னுடைய பையன் பிறந்த உடனே வேண்டுன வேண்டுதல், அது இன்றைக்கி தான் வந்து நிறைவேறத்துக்கு நேரம் வந்திருக்குன்னு சொல்லலாம். என்ன தான் நம்ம வந்து நிறைவேற்றணும்னு நினச்சாலும் தெய்வம் அழைச்சாதான் நம்ம போக முடியும்னு சொல்லுவாங்க.
அஜி கிளம்புறாங்கன்னு கத்துன்னு அவன் போக மாட்டான்.
ஸோ அன்றைய நாள் தான் இன்றைக்குன்னு சொல்லலாம். ஸோ எங்கள் கார்லேயே தான் வந்து கிளம்பிட்டோம். டிரைவர் மட்டும் போட்டுக்கிட்டு கிளம்பிட்டோம். அஜி எங்கேயோ கிளம்புறாங்கன்னு தெரிஞ்சு பாருங்கள், ஒரே அமக்கலம். வெளியே போகிறாங்கன்னாவே அவருக்கு தாங்க முடியாது, கத்திகிட்டே இருப்பார். நான், அவர், பசங்க ரெண்டு பேருமே. பாப்பாவும் வந்துட்டா காலேஜிலேருந்து, அப்படியே வந்துட்டா. ஸோ நாலு பேர் தான் போக போகிறோம். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் டெம்பிள் இருக்குது. ஸோ விநாயகர் டெம்பிளில் போய் நம்ம பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எலுமிச்சைப்பழம் நாலு டயர்லேயும் வச்சு நசுக்கிட்டு, எப்போவுமே நம்ம வெளியூர் போகிறோன்னா அது ஓன் காராக இருந்தாலும் சரி வாடகை காராக இருந்தாலும் சரி இப்படி செஞ்சுட்டு போகிறது தான் நல்லது. எப்போவுமே எங்கேயுமே வெளியூருக்கு போகிறோன்னா பக்கத்தில் விநாயகர் கோயில் இருந்தால் எந்த ஒரு விநாயகர் கோயிலாகவும் இருக்கலாம். பெருமாள் கோயிலில் விநாயகர் இருக்கலாம், இல்லை அம்மன் கோயிலில் விநாயகர் இருக்கலாம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி விநாயகருக்கு ஒரு சூறக்காய் அல்லது ஒரு கற்பூரம் ஏற்றி வணங்கிட்டு தான் போவோம். இப்போ காஞ்சிபுரம் வந்துட்டோம். வரதராஜ பெருமாள் கோயிலில் சரியான கூட்டம். அப்புறம் அங்கேயே இறங்கி ஒரு இடத்துல காமாட்சி அம்மன் கோயில் பக்கத்துலேயே இந்த ஹோட்டல் இருந்துச்சு. நார்மலாக தான் இருந்துச்சு. நாங்கள் போகும்போது டிஃபன் வந்து ஒரு சில சட்னி இல்லைன்னாங்க, இட்லி காலின்னாங்க. ஸோ இருந்த வரைக்கும் சாப்பிட்டு வந்துட்டோம். காமாட்சி அம்மன் கோபுரம் பாருங்கள், கோயிலில் வேலை எதுவும் நடக்குது போல இருக்குது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அங்கேருந்து இப்போ நம்ம திருத்தணி வந்தாச்சுங்க. திருத்தணி வந்து எப்போ போனேன்னா லாஸ்ட்டாக டென் இயர்ஸ் பிஃபோர் போனேன். எங்களுடைய பத்தாவது திருமண நாளுக்கு திருப்பதி போயிட்டு அப்படியே வர வழியில திருத்தணி பார்த்துட்டு வந்தோம். அத்தோடு வந்து இப்போ போகிறோம். இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, திருமணமானவர்கள் வந்து திருமணமான உடனே சில பேர் திருப்பதிக்கு போகிறோன்னு வேண்டிப்பாங்க இல்லையா? அப்படி போயிட்டு வரும்போது திருத்தணி வந்து நம்ம வீட்டுக்கு வந்து பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்து வர்றது நல்லதுன்னுவாங்க. நல்ல அறிவான அழகான முருகரை மாதிரி ஒரு குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்க. அது பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி. சரியான கூட்டங்க. ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, சரியான ரஷ்ஷு. வந்து இங்கே நாங்கள் இறங்கும் போதே கரெக்டாக பதினொன்று முப்பத்தஞ்சு. ஆமாம், ஆனால் டக்குன்னு நேராக மொட்டை அடிக்கிற இடத்துக்கு தான் போயிட்டோம். ஏன்னா மொட்டை அடிச்சுட்டு தான் நம்ம தெய்வத்தை வந்து பார்க்கணும் இல்லையா, முருகப்பெருமானை. ஸோ அதனால் நானும் அவரும் தான் போனோம். பசங்க வந்து கீழே நின்றுட்டு இருந்தாங்க. டோக்கன் இங்கே மேலே இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா மொட்டை அடிக்கிறாங்க. இந்த மொட்டை அடிக்கணுன்ற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா திடீர் முடிவு எடுத்தது தான். நாங்கள் நான் வந்து கார்த்திகை தீபத்துக்காக தான் வீட்டுக்கு போயிருந்தேன். எங்கள் அம்மா வீட்டிலே என்னை கேட்டாங்க, என்ன திடீர்னு போயிட்டீங்க கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து எந்த ஒரு செயலுமே நம்ம முதல்லே சொல்லும் போது அது நிறைவேற மாட்டுது. ஸோ அதனால் திடீர்னு தான் கிளம்பணும். கிளம்பலாமா வேணாமா, மழை வேறு வரும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை பரவாயில்ல முருகப்பெருமானே நீ தான் துணைன்னு சொல்லிட்டு மழை வரக்கூடாதுன்னு வேண்டிட்டுலாம் இருந்தால் தகுந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை மழை இல்லை, போயிட்டு வந்தாச்சு.
வேண்டுதலை நிறைவேற்றியாச்சு. மொட்டை அடிக்கிற இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா மேலேயே வந்து ஜென்ஸுக்கு குளியலறை, கீழே வந்து லேடிஸ்க்கு இருக்குது. ஸோ அவர் குளிச்சுட்டு வரத்துக்குள்ளே நான் போயிட்டு இளநீ ஒன்று சாப்பிட்டேன். பாப்பாவும் பக்கத்தில் வந்து இளநீ வேணாம்னு சொல்லிட்டு ஜூஸ் சாப்பிட்டாங்க. நான் வீடியோ எடுக்கிறத பார்த்து என்னோடய ஹஸ்பண்ட் கிண்டல் பண்ணிட்டு இருந்தார், நான் மொட்டை தலையோடு வீடியோ எடுத்து காட்டணும்னு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க இளநீர் வாங்கி குடிச்சிட்டு தர்பீஸ் வாங்கி சாப்பிட்டு, ஏன்னா வந்து ம இப்போ மணி வந்து பன்னெண்டரை ஆயிடுச்சு, பன்னெண்டரை பன்னெண்டே முக்கால் ஆயிடுச்சு. நம்ம இதோட சாமி பார்த்துட்டு வந்து தான் கீழே இறங்கி வந்து சாப்பிட முடியும். ஸோ இது வரைக்கும் சாப்பிட்டு நாங்கள் போய் அப்படியே நடந்து வந்துகிட்டே இருந்தோம். வரும்போது இந்த சாரீஸ் எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டே இருந்துட்டு ஒரு சாரியும் எடுத்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கோயில்கிட்ட வந்துட்டாங்க. கோயில்கிட்ட வந்துட்டு நம்ம குடும்பத்துக்கே சேர்த்து வந்து அந்த வெள்ளி காப்புன்னு சொல்லுவாங்க, உருவு வாங்கி போடுவாங்க. ஸோ அதுவும் வாங்கினேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய மச்சினருக்கு, அதாவது பெரிய மச்சினருக்கு குழந்தை இல்லாதப்போ டென் இயர்ஸ் பிஃபோர் நான் வரும்போது வேண்டிக்கிட்டேன், குழந்தை பிறந்தா தொட்டில் வாங்கி போடுறேன்னு. அந்த வேண்டுதலும் நிறைவேற்றியாச்சு. அர்ச்சனைக்கு தேங்காயெலாம் வாங்கிட்டு லைனில் போய் நின்றுட்டோம். நூறுரூபா டோக்கன் லைனில் தான் நின்னோம். சரியான கூட்டம். ஞாயிற்றுக்கிழமை, அது இல்லாமல் கார்த்திகை லாஸ்ட் நாள்ன்றதுனால பார்த்தீங்கன்னா இது ஒரு லைன் இருந்துச்சு. நாங்கள் உள்பக்கமாக அந்த பக்கமும் போனோம். அப்படியே பேசிக்கிட்டு பசங்க லாஸ்ட்டாக நம்ம எப்போ போனோம் அப்படின்னு சொல்லி, திருத்தணி எப்போ வந்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டுருந்தாங்க. என்னோடய பொண்ணுக்கு வந்து அப்போது ஒரு ஒம்பது வயசு இருக்கும் அப்போ போனோம், எனக்கு ஞாபகமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு பையனும் வந்திருந்தான். நாலு பேரும் நல்லா பேசிட்டு குடும்பத்தோடு போகிறது அது ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வழியாக தான் பார்த்தீங்கன்னா சாமியை பார்த்துட்டு எல்லோரும் வெளியே வராங்க. நாங்கள் லைனில் போகும்போது அப்படியே எடுத்துகிட்டு இருக்கோம். உள்ளே போகும்போது நம்ம எடுக்க முடியாது இல்லைங்களா. இப்போது வந்து உள்ளே முருகரை நல்லா சேவிச்சுட்டு வந்துட்டோம். நம்ம பேரெலாம் சொல்லி அர்ச்சனையும் பண்ணுறாங்க. நம்ம பேர், ராசி, நட்சத்திரம் எல்லாம் சொல்லி அர்ச்சனையும் நாலு பேருக்கும் பண்ணியாச்சு. ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. கார்த்திகை மாதம் முருகருக்கு அது இரு இருபது வருடம் கழித்து எங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது வந்து நம்ம நினைக்கிறது இல்லை, தெய்வம் நினைக்கிறது. நம்ம எதுவும் ஒரு வேண்டுதல் வச்சாலும் சில டைம் நினைப்போம், நமக்கு ஏன் வேண்டுதல் வைக்கிறோம், அந்த வேண்டுதல் நிறைவேற்ற முடியலன்னு. நம்ம வேண்டுதல் வேண்டுற அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றணுனாலும் அதுவும் தெய்வத்தோட அருள் இருந்தால் மட்டும்தான் முடியுன்றதை நான் வந்து உணர்ந்துக்கிட்டேங்க இந்த விஷயத்தில். ஏன்னா நிறைய தடவை போகணும் போகணும் ட்ரை பண்ணுவோம், ஆனால் முடியவே முடியாது. வெளியே வந்தோடனே பாருங்கள், கோபுரம் அந்த ஆப்போசிட்டில் இப்படி தான் இருந்துச்சு. இங்கே நின்று நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த உப்பு சுற்றி போடுறாங்க, ஒரு அம்மா இருக்காங்க, அவங்ககிட்ட உப்பு மிளகு வாங்கி கொடுத்து சுற்றி போட்டாங்க. நல்ல தரிசனம். முருகப்பெருமானும் வள்ளி தெய்வானை, வள்ளி தனியாக இருக்காங்க, தெய்வானை தனியாக இருக்காங்க. நல்ல த தரிசனம். அப்படியே பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான எப்போவுமே நம்ம கோயிலுக்கு போனால் பொரி பஞ்சாமிர்தம்லாம் வாங்கணும் முருகர் கோயிலுக்கு போனால். ஸோ வாங்கிட்டு அவரும் வந்து கேப் வாங்கினார். நான் வந்து பார்த்தீங்கன்னா மயில் இறகு மட்டும் தான் வாங்கினேன். அது இல்லாமல் சாவி கொத்து கீ செயின் வாங்கினேன், ஓம் போட்டு வேல் போட்ட மாதிரி வாங்கினேன்.
நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்கள் கீழே வந்து மலையை விட்டு இறங்கி வரும்போது ஃபோர் ஆமாம் ஃபோர் ஓ கிளாக் ஆகிடுச்சுங்க. அப்படியே பக்கத்தில் எதுனா ஹோட்டல் இருக்கா சாப்பிட்லான்னு பார்த்தோம். கொஞ்சம் வந்து மேலே மேலே இருக்கும் போதே மோர், அப்புறம் வந்து சம்சா இதெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டதுனால கொஞ்சம் பரவாயில்ல. கீழே இறங்கி வந்து சரவண பவனில் சாப்பாடு இல்லை, காலி ஆகிடுச்சின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஃபோர் ஓ கிளாக் மேலே ஆகிடுச்சுல்ல. அதுக்கப்புறம் பக்கத்தில் இன்னொரு ஹோட்டலில் நல்லா இருந்தது சாப்பாடு, சூப்பராக இருந்துச்சு. ஒரு ரைஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நான் பாப்பா சாப்பிடல, அவள் வேண்டான்னிட்டா. நாங்கள் மூணு பேரும் டிரைவர் அண்ணனும் அவரும் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். பொதுவாகவே கார்த்திகை மாதனாவே முருகப்பெருமானுக்கு உகந்த மாதம்னு சொல்லுவாங்க. என்னோடய ஹஸ்பண்டும் சரி என்னோடய பையனும் ரெண்டு பேருக்குமே கார்த்திகை மாதம் தான் பர்த்டேவே வரும். முருகப்பெருமானை அந்த கார்த்திகை மாதத்துலேயே போயிட்டு எங்கள் வேண்டுதலையும் நிறைவேற்றியது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவு பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கு வரும்போது செவன் தேர்ட்டி ஆகிடுச்சு. வந்து வீட்டில் பூஜை பண்ணியாச்சு.